எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோவில் சண்டே சமைச்ச மீன் குழம்பு, ப்ரான் தொக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இதை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே காலையில் எப்போயுமே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன். அதே மாதிரி லேட்டாக எழுந்திரிச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாவு எதுவும் இல்லை, டக்குன்னு பண்ணணுமேனு ராகி புட்டும் கொஞ்சமாக அவல் இருந்துச்சு, அதையும் பண்ணிவிட்டு மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. ஹஸ்பண்ட் வாவல் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபிஷ் கடையில் ஃபிஷ் மசாலா கொடுத்துருந்தாங்க. அதனால் மீனுக்கு அதே போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மீன் குழம்புக்கு தேவையான லெமன் சைஸ் புளியை மட்டும் கரைச்சி வச்சுக்கலாம், ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் குழம்புக்கு இறாலுக்கு தேவையான சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய கடாயில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கையளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். நாலு பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். சைடில் வந்து புளி கரைசலுக்கு ஊற வச்சுருந்ததை தனியாக சக்கை இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதங்கின மசாலா ஐட்டத்தோட நம்ம வந்து புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி ஊற்றியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்டையும் சேர்த்துட்டு நல்லா இருபது நிமிஷம் கொதிக்கணும். இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு இப்போ ப்ரான் தொக்கு பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு போட்டு ரெண்டு பல்லு பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா ரெண்டு கை அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, புளிப்பு சுவை வந்துடும். மசாலா ஐட்டம்ஸ்க்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் ரொம்ப நேரம் வெந்தால் லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் பத்து நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நான் மீன் குழம்புக்கு அரைக்கும் போதே தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருந்தேன். அதில் கொஞ்சோண்டு மட்டும் எடுத்துட்டு இறாலுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ப்ரானை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். சைடில் மீன் குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு கிடச்சிருச்சு. இப்போ மீனை ஆட் பண்ணிட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப கரண்டியை போட்டு அழுத்தம் கொடுக்காம லைட்டாக கிளறி மட்டும் விட்டுட்டேன். ப்ரான் தொக்கையுமே நல்லா கிளறி கிளறி விட்டோம்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து ப்ரான் தொக்கு ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதத்துக்குன்னா இந்த ப்ரான் தொக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ப்ரானும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மீனை மட்டும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். கடையில் கொடுத்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டுனா இல்லை, வீட்டில் போடுற பொடியவே போட்டிருக்கலாமேன்னு தோணுச்சு. ஃபைனலாக எல்லா ஐட்டத்தையும் வச்சு சண்டே லஞ்ச் மென்னா சூப்பராக சாப்பிட்டாச்சு.
இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நமக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.